வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு வந்து விடுபட்டவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பெரிய அளவுக்கு கொண்டாட்டம் நேரு ஸ்டேடியத்தில் உங்களுக்கு தெரியும். அதற்கு ஆப்பு வைத்திருக்கிறது காங்கிரஸ். என்னங்க காங்கிரஸ் எப்படிங்க ஆப்பு வைக்கும்னா, நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கோரிக்கை ஒன்று வச்சிருக்குது. அதுதான் இப்போ சிக்கல். என்ன, இந்த மாதிரியான திட்டங்களை உடனே நிறுத்தணும், இதை வச்சு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு காங்கிரஸ் கோரிக்கை வச்சிருக்குது. இதுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. சரிங்க, இது பண்ணால் பிஜேபிக்கும் சிக்கல் தானே. பிஜேபி நிறையா மாநிலங்களில் இதே மாதிரி தானே காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்க. அண்மையில் கூட பீகாரில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அதுதான் இல்லை. காங்கிரஸ் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் சட்டப்பிரிவு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து இலவசங்களை கொடுக்கலாம். ஆனால் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஏன்னு ஒரு ஒரு சரத்தை உருவாக்கி அதில் அந்த மாநிலம் தகுதிக்கு மீறி கடன் வாங்கியிருந்தால் இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. தகுதிக்கு மீறி கடன் வாங்கி இருந்தாருன்னா நம்ம தமிழ்நாடு தான். அப்போ தமிழ்நாடோட இலக்கான இந்த இருபத்தெட்டு சதவீதத்தை தாண்டிட்டோம். இனிமே நம்ம கடன் வாங்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் கேட்கணும். அப்போ நீங்கள் ஏற்கனவே பல கோடி கடன் வச்சுருக்கீங்க. கடன் வச்சுக்கிட்டு நீங்கள் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பணப்பரிமாற்றம் தேர்தல் நேரத்தில் பண்ணீங்கன்னா அது தேர்தலில் மக்களை வாக்களிப்பதற்கான ஒரு முறை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிச்சா கூட இந்த கடன் அப்படியே இருக்கும். எப்படி கவர்மெண்ட்டை நடத்துவீங்க? அதுதான் காங்கிரஸோடைய கேள்வி, நியாயமான கேள்வி. இப்போ காங்கிரஸோடைய கோரிக்கையை கேட்டு உண்மையிலேயே திமுக ஆட்டம் கண்டுருச்சு. நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரி இப்போ காங்கிரஸ் கேட்டிருக்கிறதுக்கு திமுகவுடைய பதில் என்ன? நாங்களும் அதாவது Rahul Gandhi யும் நானும் இணைப்பிரிவா சகோதரர்கள் ஐயா ஸ்டாலின் சொல்றது, கைக்கு நம்மளை கைவிட்டு போகாது ஐயா உதயநிதி அவர்கள் சொல்றது, காங்கிரஸும் நாங்களும் உற்ற தோழர், எல்லாம் ஓகேப்பா. இப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில்? இப்போ காங்கிரஸ் வந்து நாடாளுமன்றத்தில் இந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து யாரை கேட்கலாம்? ஐடியா நிறைய பேர் யாரு கருத்து கந்தசாமிகள் நிறைய பேர் இருக்காங்க திமுகவில். அவங்க ஒரு இதுக்கு பதில் சொன்னால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். காங்கிரஸோடைய இந்த கோரிக்கை நல்லா தான் பார்த்துட்டு இருக்க. நீங்கள் கூட பிஜேபிக்காரங்களா இருப்பீங்க, காங்கிரஸ் உங்களுக்கு பிடிக்காத கட்சியாக கூட இருக்கலாம். காங்கிரஸ் இந்த கோரிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் வெகுஜன மக்கள்கிட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், சார் இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் எல்லாத்துக்கும் இலவசம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கன்னு கேட்டால் மக்கள் என்ன சொல்லுவாங்க? அது தப்புங்கம்பாங்க. ஆனால் அந்த இலவசங்கள் வேணும் அப்படிங்கிறதுல மக்கள் உறுதியாக தான் இருக்காங்க. அதில் மாற்று கருத்துல இலவசங்களை கொடுத்து மக்களை கெடுத்து வைத்திருக்கிறார்கள்ங்கிறது உண்மை. இப்போ நாளமாக யோசனை பார்த்தா இந்த இலவசங்கள் எப்படி கொடுக்குறாங்க? இப்போ நம்ம வந்து நீங்கள் வந்து மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க பொங்கலுக்கு. அந்த மூவாயிரம் ரூபா கொடுக்குறது யாருடைய காசு? நம்ம காசு தான். ஆனால் மூவாயிரம் ரூபா கொடுக்குற அப்படிங்கும்போது இந்த அரசியல் அனுபவம் தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன நினைப்பாங்க? பரவாயில்லப்பா ஸ்டாலின் மூவாயிரம் ரூபா கொடுத்தாருப்பா, எடப்பாடி நாலாயிரம் ரூபா கொடுத்தாருப்பா, ஏதோ அவங்க வீட்டிலேருந்து கொடுத்த மாதிரி. நம்ம வரி பணத்தில் தான் கொடுக்குறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கொடுக்கறது மூவாயிரம் ரூபா கொடுத்துட்டு இவங்க மூணு லட்சம் கோடி சம்பாதிக்கிறாங்க.
அப்போ கொடுக்கலாம், நீங்கள் தப்பு இல்லை. நீங்கள் எப்படி கொடுக்கணும்? வெளிநாட்டுகளிலிருந்து இங்கே முதலீடுகள் வருது, அதன் மூலமாக ஜிடிபி உயருது, தமிழ்நாட்டுடைய ஜிடிபி உயருது, இல்லை நிறையா உபரி வருமானம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் செலவு பண்ணலாம். சட்டியில இருந்தால் தான் அகப்பையில் வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முழுக்க முழுக்க சுரண்டியாச்சு, சுரண்டி காசே இல்லை, நீங்கள் கடன் வாங்குறீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலக வங்கி பல கோடி ரூபாய் கடன் எல்லா மாநகராட்சிக்கும் கொடுத்துருக்குது. அதையும் வாங்கிட்டு இன்னைக்கு சென்னை மாநகராட்சி, எந்த மாநகராட்சியாவது தமிழ்நாட்டில் லாபத்தில் ஓடுதா? சொத்து வரி டபுள் பங்கு ஏற்றிட்டீங்க, எல்லா வரி எல்லா வரி, இவ்வளவுதான் பில்டிங் கட்டணும், அதுக்கு ப்ரொசீஜர், அதுக்கு நீங்கள் கோடி கோடியாக கொட்டணும். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி, இப்போ மக்களுக்கு ஏன் அவ்வளோ கோவம்? அதிகாரிகள்கிட்ட போங்க, காசு இல்லாமல் ஏதாவது நடக்குதா? கவுன்சிலர்லேருந்து மேயர்லேருந்து கட்டிங் இல்லாமல் ஏதாவது நடக்குதா? மக்களுக்கு ஏன் இந்த கோபம் இவர்கள் மீது? இவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் அப்படின்னு விஜய் சொல்றாருல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அறிவாலயத்தில் போய் நீங்கள் ஓடி ஒளிவீங்கன்னு மக்கள் ஏன் அவ்வளோ ஆர்ப்பரிக்கிறாங்க? பழனிசாமி சொல்றாருல, நான் வந்து உங்களை ஒரு வழி பண்றேன், எழுதி வச்சுக்கோங்க. மக்கள் ஏன் அவ்வளோ ஆர்ப்பரிக்கிறாங்கன்னா, ரொம்ப பண்ணிட்டாங்க சார் இவங்க, ஒரு அளவுக்கு பண்ணலாம் சார். பத்து ரூபா வாங்க வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்கினா எப்படி சார் கான்ட்ராக்டர் நல்லா ரோடு போடுவாங்க? அடி அடி அடின்னு கொள்ளை அடிச்சுட்டே இருக்கீங்களா சார்? பல கோடி ரூபாய்க்கு வாட்சி கட்டிருக்கீங்களா? இதெல்லாம் அநியாயம் இல்லையா? ஏழைகளுடைய காசு எப்படிலாம் சாப்பிட்றீங்களா, நீங்கள் நல்லா இருப்பீங்களாங்கிற மாதிரி மக்கள் தூட்டுறாங்களா இல்லையா? இன்னைக்கு கூட பாருங்க, தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்குறாங்க? நீங்கள் தானே சொன்னீங்க நிரந்தரம் பண்ணுறோன்ட்டு, எதுக்கு அவங்கள வந்து இப்படி பண்ணுறீங்க, இம்சை கொடுக்குறீங்க தொடர்ந்து? அவங்க சார் என்ன சார் புரிய மாட்டேங்குது என்னன்னா, அவங்க எவ்வளோ சார் வருமானம் கேட்குறாங்க? நல்லா யோசனை பாரு. நீங்கள் ராம்கி நிறுவனங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தில் காசு கொட்டி கொடுப்பீங்க, உங்கள் மக்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்ககிட்ட பெருசாக ஓட்டு இல்லை, எல்லாமே ஓட்டு ஓட்டு ஓட்டு, மக்கள் வைக்க போகிறாங்க வேட்டு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க வரக்கூடிய தேர்தலில். அப்போ திடீர்னு விடுபட்ட மகளிர் இப்போ தான் கண்ணுக்கு தெரியுதா? நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கீங்களா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலாம் இருக்காங்கல்ல. ஐயா ஏற்கனவே தகுதியுள்ள மகளிர், சரி முதல்ல எல்லா மகளிரும் இருக்கு நீங்கள் ரைட், தகுதியுள்ள மகளிர் இதில் இவங்கெல்லாம் எப்படி இப்போ தகுதியானாங்க? இவ்வளோ நாள் எப்படி தகுதி இல்லாமல் போனாங்கன்னு ஒன்றுமே புரியலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் வந்து தகுதி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தகுதி ஆயிட்டாங்க. என்னங்க அது கான்செப்ட்? இது போய் திராவிட மாடல்னு சொல்றீங்கன்னு ஒன்றும் என்ன திராவிட மாடல்லாம் முதல்ல என்ன? உங்கள் தந்தை பெரியார், தந்தை பெரியாருடைய கொள்கையை நீங்கள் நிறைவேற்றுறீங்களா? முருகன் மாநாடு தந்தை பெரியார் நடத்த சொல்றாரா? நூற்றி ஐம்பத்தி நாலு அடி முருகன் சிலை வைக்க சொல்லுது தந்தை பெரியாரா? கையில் வேல் தூக்க சொன்னாரா தந்தை பெரியார்? ஒன்றும் புரியல. எதை கேட்டாலும் தந்தை பெரியார் தந்தை பெரியாருங்கிறீங்க. எல்லா இடத்துலையும் உங்கள் அப்பா பேர் கலைஞர் கலைஞர் கலைஞர், நூற்றாண்டு நூலகம் என்னென்னமோ பண்ணுறீங்க. கேட்டால் நிதி இல்லைங்கிறீங்க. ஒப்பந்த செவிலியர்களுக்கு காசு கொடுக்க முடியலன்னு உச்சநீதிமன்றம் போறீங்க. இந்த காசு கூட கொடுக்க முடியலன்னு உச்சநீதிமன்றம் திட்டி அனுப்புகிறாங்களே, தெரியலையா உங்களுக்கு? எங்கே போனாலும் குட்டு வாங்குறீங்க. கரூர் சம்பவத்துக்கு பல லட்சம் கொடுத்து முகுல் ரோஹித்தையும் அபிஷேக் சிங்கையும் ஹையர் பண்ணுறீங்க. அங்கே தோத்துட்டு வரீங்க. யார் வீட்டு காசு? எங்கள் வீட்டு காசு. கேட்டால் வந்து இப்போ இப்போ என்ன சொல்கிறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கடிதம் எழுதுறீங்க. என்ன கஜானாவே காசு இல்லைங்க. எப்படிங்க காசு இருக்கும்? நமக்கு ஒன்றும் புரியல. காசு இல்லை காசு இல்லை, காசு எங்கே தாங்க போச்சு? எல்லா வரியும் உயர்த்துறீங்க, எங்கே தான் காசு போகுது? என்ன தான் நீங்கள் நலத்திட்டங்கள் பண்ணீங்கன்னா ஒன்றும் புரியலையே. தரமான சா நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள், தரமான சாலைகள் உங்கள் ஊரில் இருக்கா? தரமான மருத்துவமனைகள் இருக்கா? சொல்லுங்கள், இதெல்லாம் இருக்கா?
என்ன பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, வெளியில் வந்து அந்த நிழல் குடைகள் சரியில்லை. இதை விட காமெடி, சென்னையில் ஐந்து இடத்துல பஸ் ஸ்டாண்ட் அமைக்கக்கூடியதுக்கு டெண்டர் வந்துருக்குது. அங்கே வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டர் போய் பார்த்தா எல்லா இடத்துலையும் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஏரியா கவுன்சிலரை கூப்பிட்டு கேட்டால், என்னங்க டெண்டர் விட்டுருக்கா டெண்டர் விட்டுருக்காங்களா எனக்கே தெரியாதுங்கிறார். அப்போ கட்டின கட்டினதுக்கே டெண்டர் விட்றீங்கன்னா அப்போ என்னென்னா டெண்டர் விட்டு அந்த காசு யாருக்கு போகும்? அங்கே ஏற்கனவே ஒரு நிழல் குடை இருக்குது, எதுக்கு புதுசாக நிழல் குடை? அப்போ என் என்னங்க ஒன்றும் புரியல. நெடுஞ்சாலைத்துறையில் ஆயிரம் ஸ்வீட் பாக்ஸுங்கிறாங்க, ஆயிரம்னா ஆயிரம் சிங்கிறாங்க, என்னன்னே புரிய மாட்டேது. கேட்டால் பல கோடியில் வாட்ச் கட்டியிருக்காங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி இப்போ காங்கிரஸ் ஒரு கோரிக்கை வச்சிருக்குதே. இப்போ பிஜேபி என்ன பண்ணும்? நல்லா யோசனை பாருங்க. பிஜேபி க இது வந்து திமுக பதில் கேளுங்கன்றோம். நீ அவங்க தானே பணம் கொடுக்குறாங்க, பதில் கேளுங்க. இப்போ மம்தா பானர்ஜி இங்கே இப்போ வந்து இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, வரக்கூடிய எல்லா மாநிலங்களும் பல மாநிலங்களில் பிஜேபி ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னா அங்கெல்லாம் வந்து கடன் கடன் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாடு அந்த அந்த எல்லையை தாண்டிட்டாங்க. இப்போ ஒருவேளை பிஜேபி மாநிலத்தில் இதே மாதிரி வந்து கடனை தாண்டி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி அவங்கள கடனை வாங்க அனுமதிக்கும். ஏன்னா அவங்க மாநிலம், உங்களை அனுமதிக்குமா? மேலே பிஜேபி பாசிசம் பாசிசங்கிறீங்க, அந்த பாசிசம் உங்களை பார்த்துட்டு இருக்கிறதுன்னு தெரியாதா? இவ்வளவு கொள்ளடிக்கிறது மாட்டிட்டீங்களே. இப்போ அருண் நேரு போய் எதுக்கு நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க? அதி திமுக தொண்டர்களை கேட்குறோம், உண்மையிலேயே நான் கேட்குறோம், அருண் நேரு அவர்கள் நிர்மலா சீதாராமனை பார்த்தது தொகுதி வளர்ச்சிக்காகவா இல்லை அவங்க வளர்ச்சிக்காகவா? நான் ஒன்றும் புரியலையே. அப்பட்டமாக தெரியுது நீங்கள் காலில் விழுவுறீங்கன்னு. இது எப்படி வந்து இதை பார்த்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எப்படி ஓட்டு கேட்டால் பாசிச பாஜக, எங்கே பாசிச பாஜக? நீங்கள் எதுக்கு நிதி ஆயோக் கொடுத்துக்கு மோடி அவர்களை பார்த்து நீங்கள் மோடியை போய் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவங்க பையன் ரைடுன்னு டெல்லிக்கு போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி நைட்டோட நைட்டாக அங்கே போய் பார்த்துட்டு வர்றாரு. அப்போ நீங்கள் எல்லாருமே பிஜேபிக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. அந்த வார்த்தையை நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வெளியில் வந்து பார்த்தா ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், எழுதி வச்சுக்கோங்க. இந்த சொ இவங்க சொல்கிறாங்கல்ல, அடுத்த வாரத்துலேருந்து பாருங்கள். ஆனால் வந்து எஃப்ஐஆர் மட்டும் போட மாட்டீங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய பல டீலிங் பண்ணிட்டு இருக்கீங்க, பல பல்லாயிரம் கோடி வச்சிருக்கீங்க, அதை வச்சு பல கோடி டீலிங். இப்போ காங்கிரஸ் வைத்த கோரிக்கை திமுகவுக்கு விழுந்து ஆப்பு. இப்போ காங்கிரஸ் போய் கேட்கணும்ல, ஐயா ஏன்பா அந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறீங்க, எலெக்ஷன்லாம் நடக்கும் போது நாங்கள்லாம் உரிமை தொகையை கொடுத்துட்ருக்கோம், என்ன என்ன பையனா பிஜேபி பார்த்துட்டு சூப்பர் கோரிக்கையாக இருக்குது, டக்குன்னு இப்பயே நிறைவேற்றி விட்டு ஆமாம்மா யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி விட்டு மகளிர் உரிமை தொகையை நிறுத்திட்டு ம் நிறுத்தினா என்ன ஆகும்? திமுக மேலே பழி வந்துடும், எல்லா பழியும் திமுக மேலே வரும். பிஜேபிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நிற்கிறது பத்து இருபது சீட்டு தான் அதிகபட்சம். பழனிசாமியா ஸ்டாலினா அப்படிங்கிற மாதிரி தான் தேர்தல் களம் கொண்டு போகணுங்கிறது பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் திமுக நினைக்குது மோடியா ஸ்டாலினா அப்படி கொண்டு போகணும், அப்படி போனால் ஜெயிச்சிருவோம், அதிமுகவா நம்மன்னா தோத்துருவோம் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு கணக்கு போடுறாரு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் புத்திசாலி நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க, அங்கே அப்படி இல்லை. அமித்ஷாவுக்கு வேலையே தான், எல்லாரையும் இடி ரைடு விட வேண்டியது, ஜெயிலில் போட வேண்டியது, ஆட்சியை கலைக்க வேண்டியது, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க வேண்டியது, ரிசார்ட்டில் தங்க வைக்க வேண்டியது, அவங்கள கெஞ்ச வைக்க வேண்டியது, இதெல்லாம் கை வந்த கலைங்க அமித்ஷாக்கு. அவங்க இதில் பிஹெச்டி வாங்கினவங்க. நீங்கள் கள்ள ஓட்டு தான் போடுவீங்க, ஆனால் அவங்க பொட்டியே மாற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட க- கூட்டம். அங்கே போயிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு ஊழல் பண்ணீங்கன்னா உங்களை விட்டுருவாங்களா சும்மா? மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயம் வெகுஜன வெகுஜன ஊடகங்கள் எதுவும் சொல்லாதனால நம்ம சொல்கிறோம். காங்கிரஸ் வைத்த இந்த கோரிக்கை அப்படிங்கிறது நியாயமானதுன்னு தெரிஞ்சால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அவங்க கோ ஸ்ட்ரெயிட்டான கோரிக்கை, ஒரு மாநிலம் கடன் எல்லை ரொம்ப எல்லை மீறி போச்சுன்னா அதற்கு பிறகு அவர்கள் இலவசங்களை பண்ணக்கூடாது. இலவசங்களை பண்ணால் அடுத்து கவர்மெண்ட் வந்ததுன்னா இன்னும் நமக்கு நிறையா தொல்லைகளை கொடுப்பாங்க, மக்கள்கிட்ட விலைவாசி ஏறும்னு நியாயமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி திமுக தாங்க போகிறது என்று தெரியவில்லை. இதற்கு கருத்து கந்தசாமிகள் யாரும் கருத்தே சொல்ல மாட்டார்கள். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.